சரி, அம்மாக்கள் ஐயாக்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். இன்றைக்கு வந்து என்ன நிகழ்வுக்காக வந்திருக்கிறோம்? ஒரு மதிய நேர உணவு விருந்துக்காகவும் ஒரு ஆடைகளை வாங்கிட்டு போகிறதுக்காக. ஸோ அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேர் இணைஞ்சு உங்களுக்கு இந்த விஷயத்தை வந்து செய்கிறோம். ரெண்டு ஃபங்க்ஷனுக்காக வந்து ஒருத்தர் தன்னுடைய மகளுடைய பிறந்த திருமண நாளை முன்னிட்டு வந்து உங்களுக்கு உணவுகளை வழங்குகிறார். இன்னொருத்தர் வந்து தன்னுடைய அம்மா அம்மாவினுடைய பிறந்த நாள் அதை முன்னிட்டு வந்து உங்களுக்கு இந்த ஆடைகளை வந்து வழங்குகிறார். சரியா? அப்போ அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுந்தரலிங்கம் தவமணி தேவி அவருடைய பிறந்தநாள் வந்து பதினெட்டாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. என்னென்னு சொன்னால் பாலா அண்ணான்னு சொல்லி இன்றைக்கு உங்களுக்கு வந்து இந்த உடைகளை வந்து வாங்கி தந்திருக்கிறார். உங்களுக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோட ஏற்கனவே ஒரு குடும்பத்துக்கு உதவி செஞ்சிருக்கார். அந்த குடும்பத்துக்கு மட்டும் அவர் உதவி செஞ்ச காசு வந்து மூன்று லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா காசு, ஒரு குடும்பத்துக்கு உதவி செய்கிற காசு. அப்போ அப்படி என்னூடாக லட்சக்கணக்கில் வந்து ஒரு குடும்பத்துக்கே அவ்வளோ பணத்தை முதலிட்டு உதவி செய்கிற ஒரு குடும்பம் விளங்குதா? இப்போ இதில் வந்து நீங்கள் எத்தனையோ குடும்பம் இருக்கிறீங்க.
ஆமாம்.
ஆனால் ஒரு குடும்பத்துக்கு ஒரு பிள்ளைக்காக வந்து அவ்வளோ நிதியை ஒதுக்கியனூடாக உதவி செய்கிற சொந்தங்கள்லாம் அவர்கள். அப்போ அண்டை இன்றைக்கு வந்து அவருடைய அம்மாவுடைய பிறந்த நாளை முன்னிட்டு வந்து இந்த உப இதகளை வாங்கி தந்திருக்கிறோம். அப்போ வெளிநாட்டில் இருக்கிறார்கள் வந்து உண்மைக்குமே காசு உழைக்கிறது கூடையாக இருந்தாலும் வந்து இப்போ நாங்கள் அனுபவிக்கிற சந்தோஷத்தை வந்து அவங்க அனுபவிக்கிறதில்லை. அதை நான் சொல்ல வேண்டிய கடமைக்காக தான் சொல்கிறேன். அவையில் புகழணுமன்றது இல்லை.
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
நாங்கள் இங்கே சுற்றி பார்க்கலாம், எங்களோட அம்மாவை பார்க்கலாம், எங்களோட மனசி பிள்ளைகளை பார்க்கலாம், சொந்தக்காரரோட நண்பர்களோட தெரியலாம். ஆனால் அங்கே இருக்கிறார்கள் வந்து இருபத்தி நாலு மணித்தியாலம் வேலை, நித்திர கொள்கிற ஆறு மணித்தியாலத்தை தவிர மிச்ச டைம் எல்லாம் உழைச்சி அதில் வர காசை இங்கே எங்களுடைய மக்களுக்காக வந்து உதவி செய்கிறாங்க. நீங்கள் ஜோ என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு வந்து நான் கால் பண்ணி ஒரு மணித்தியாலமாக அழுகிற ஆட்கள் கூட இருக்கிறாங்க.
ஆ, உண்மை உண்மை உண்மைதான்டா.
ஒரு பிள்ளை சாப்பாட்டு கஷ்டம்னு சொன்னால் ஏன்னா கால் பண்ணி அழுது அழுது கதை பண்ண இப்படி இப்படியெல்லாம் எங்களோட மக்கள் இருக்கு நம்ம.
ஆமாம்.
அப்போ யோசிச்சு பாருங்கள், இந்த காலத்தில் பெற்றோருக்கு பிள்ளைகளை உதவி செய்யாமல் இருக்கிற ஒரு காலத்தில் யாருண்டே தெரியாத உங்களுடைய சொந்த நீங்கள் யாருண்டே தெரியாது, உங்களை யாருண்டே தெரியாது, விளங்குதோ? அப்போ அப்படி அம்மாவுடைய பிறந்த நாள் மட்டும் உங்களுக்கு ஒரு நேர சாப்பாடு ஒரு உடையை வாங்கி தரன்றது ஒரு பெரிய விஷயம்.
ஆமாம்.
அப்போ அப்படி தான் ஸ்ரீராமச்சந்திரன் குடும்பம் வந்து உங்களுக்கு முதியோர்களுக்கு வந்து உதவி செய்கிறவர்கள் இல்லை, இதில் உதவி வாங்குறார்கள் இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அப்படி தான் ஸ்ரீராமச்சந்திரனாவும் இன்றைக்கு தன்னுடைய மகளுடைய பிறந்த நாளை திருமண நாளை திருமணம் அவ பதினாறாம் தேதி அவளுடைய திருமணம் மகளுக்கு, அதை முன்னிட்டு இந்தபடியான ஆட்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி காசு அனுப்பியிருந்தவர். அப்போ நாங்கள் வந்து இங்கே ஒரு ஃபங்க்ஷன் நடத்தக்க எப்படி யோசிப்போம், ஃபங்க்ஷனை எப்படி கிராண்டாக நடத்தலாம், எத்தனை பேரை கூப்பிடலாம், என்னத்தை செலவழிக்கலாம் என்று யோசிப்போம். ஆனால் அங்கே இருக்கிறவங்க வந்து அதையும் செஞ்சு கொண்டு இங்கே எங்கட மக்களுக்கும் ஒரு சாப்பாட்டை கொடுக்கணும்னு யோசிக்கிறாங்க பாருங்க. அப்போ அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் ஸ்ரீராமச்சந்திரனாக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்க வேண்டிய ஒரு அவசியம் என்ன. ஸோ அப்போ ஸ்ரீராமச்சந்திரனுடைய அண்ணாவினுடைய மகள் வந்து இன்றைய தினம் வந்து திருமணம் கொண்டாடுறா. நாளைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுந்தரலிங்கம் தவமணி தேவி என்று சொல்லப்படுற என்னுடைய பாலா அண்ணான்னு சொல்லி உதவி செய்கிற அண்ணாவுடைய அம்மா வந்து பதினெட்டாம் தேதி நாளைய தினம் பிறந்த நாளை கொண்டாடுறா. அப்போ அதை முன்னிட்டு வந்து அவர் இந்த உடுப்புகளை வந்து உங்களுக்கு வாங்கி தந்திருக்கிறார். ஸ்ரீராமச்சந்திரன் அண்ணா உங்களுக்கு நல்ல சாப்பாடு ஒன்று உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தந்திருக்கார். சரியா? அப்போ நாங்கள் சாப்பிடுவோமா? முதல்ல சாப்பிடுவோமா இல்லை இந்த ஆடைகளை வாங்குவோமா?
அதான் கொடுத்துட்டு வழங்கணும்.
சரி, அப்போ நாங்கள் முதலாவது வந்து எங்களுடைய பாலா அண்ணாவினுடைய இந்த கிஃப்டை வந்து உங்களுக்கு தாரேன்.
சாப்பிடு.
என்ன ஏன்னு சொன்னால் தன்னுடைய அம்மாவுடைய பிறந்த நாளுக்காக வந்து அம்மாவுக்கு ஒரு சோட்டி துணி வேண்டி கொடுக்காத ஆட்கள் இருக்கிறாங்க. நான் குறையா சொல்ல எல்லாரையும் இல்லையோ, எத்தனையோ பேர் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கிறீங்க அம்மா பிள்ளைகளால், என்ன பிள்ளைகள் பார்க்காம இருக்க. ஆனால் இன்றைக்கு வந்து உங்களை எல்லாருக்குமே வந்து ஒரு உடுப்பு வாங்கி தந்திருக்கிறார். அவங்களோட அம்மா உண்மைக்குமே வந்து அவங்களோட அம்மா உயிரோடு இருக்கிறாவா இல்லையான்னு எனக்கு தெரியாது உண்மைக்கும். என்ன இருந்தால் சந்தோஷப்படுவா அவங்களோட அம்மா என்ன. ஸோ அப்போ அவனுடைய அவருடைய பாலா அண்ணாவுடைய அன்பளிப்பாக வந்து பாலா அண்ணாவுடைய அம்மா தவமணி தேவியினுடைய பிறந்தநாள் முன்னிட்டு இந்த கிஃப்டை வாங்கிக்கொள்ளுங்க. சரியா? சந்தோஷமாக வாங்கிக்கொள்ளுங்க எல்லாரும். இந்தாங்கம்மா. ஓகே, இந்தாங்க இந்தாங்கம்மா. வாங்கம்மா, கொடுங்க அம்மா. இந்த அம்மா கொடுங்க. இருங்கம்மா, பின்ன கொடுத்துடுங்க. வா, பின்ன கொடுத்துடுங்கம்மா. வா, இந்தாங்கம்மா, புதுசாக வந்தீங்க, இந்தாங்க. ஓகே தம்பி தான் உங்களோட அம்மாவை கொடுத்து விடுங்க. ம், இந்தாங்க தங்கச்சி. உங்களுக்கு வந்து இந்த பொருளை வந்து யார் தந்திருக்கிறது?
ம், அதான் வழங்கணும்.
பாலா அண்ணா தந்திருக்கார். சரியா? பாருங்க, அவர் என்ன பிரான்ஸ் நாட்டிலேருந்து உங்களுக்கு இதை வந்து செஞ்சிருக்கிறார் அவருடைய அம்மாவுடைய பிறந்த நாளை முன்னிட்டு.
ஆமாம்.
சந்தோஷமா இருக்கா உண்மைக்கும்? இல்லை, உண்மைக்குமே வந்து நாங்கள் பெருமைப்படணும். என்ன இந்த காலத்தில் வந்து நாங்கள் பிள்ளைகள் வந்து அம்மா அப்பா முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுறார்கள்.
ஆ ஆ
குறையா சொல்ல, சில பேர் தங்களுடைய கஷ்டங்கள் வேலைகளுக்கு போகிறதுக்காக வந்து சேர்த்து விடுறாங்க.
ம்
பிள்ளை அம்மா அப்பாக்களை வந்து கவனிக்கிறது இல்லை. அம்மா அப்பாக்களுக்கு பேசி பேசி ஒரு நேரம் சாப்பாடு கொடுக்குறது என்ன அப்படியான இது இலங்கையில் இருக்குது, வெளிநாடுகளில் இருக்கிறது இல்லையா, இலங்கையில் இருக்குது.
ம் ஆ ஆமாம்.
ஆனால் அப்படி இருக்க வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவுடைய பிறந்த நாளை முன்னிட்டு யாருக்காவது வயசு போன ஆட்களுக்கு ஏதாவது செஞ்சு விடுங்கன்னு என்னோட சொல்கிறேன். என்ன அப்போ நாங்கள் அவங்கள வந்து ஒரு சந்தோஷமாக யோசிக்க வேண்டிய ஒரு தருணம் இருக்குது. உண்மைக்குமே எனக்கு ஒரு இன்ஸ்பயராக இருக்குது. நாங்கள் எங்களோட அம்மாக்களுக்கு செய்யணும்னு சொல்லி எங்களுக்கு தோணுது. என்ன அப்போ நாங்கள் எங்களோட அம்மாக்களுக்கே செய்யாமல் இருக்க வந்து அவங்க அம்மா முன்னிட்டு வேற ஆட்களுக்கு செய்கிறது வந்து ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அதை விட வந்து ஸ்ரீராமச்சந்திரன் என்ன தன்னுடைய மகளினுடைய திருமண நாள் வந்து நாங்கள் இங்கே திருமண நாளடி நல்ல சாப்பாடை கூடுறா, நல்ல பந்தலை போடுறா, நாலு பேரை கூப்பிடு, சாராயத்தை வாங்கி கொடு, சாப்பாடை கூட தான் யோசிக்கிறேன். இல்லை உண்மையும் எங்களை இலங்கையில் இருக்கிற சொன்னாங்க. அப்போ இவர் இந்த காசுக்கு வந்து அங்கே யாருக்குன்னு ரெண்டு பேருக்கு சாராயத்தை வாங்கி கொடுத்துருக்கலாம் உண்மைக்கு இல்லையோ. ஆனால் இங்கே இருக்கிற எங்களுடைய மக்கள் சாப்பிடட்டும்னு சொல்லி யோசிக்கிற அந்த மனப்பாங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு தான் இந்த காசை எனக்கு அனுப்பியிருக்கிறேன். அப்போ அந்த அடிப்படையில் வந்து ஸ்ரீராமச்சந்திரன் குடும்பத்துக்கும் வந்து பாலா அண்ணாக்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஸ்ரீராமச்சந்திரன் அண்ணாவினுடைய மகள் வந்து திருமண பந்தத்தில் இணைஞ்சு கொள்கிறா. அவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் பாலா அண்ணாவினுடைய அம்மா வந்து தன்னுடைய பிறந்த நாளை வந்து கொண்டாடுறேன். நீங்கள் லேட் ஆகிட்டு சாப்பிடணும் போல முகத்தை பார்க்க தெரியுது. இல்லை எனக்கே சாப்பிடணும் போல தான் கிடக்கு, அதுக்காக தான் சொல்கிறேன். எல்லாரும் சாப்பிடுவோமா சந்தோஷமா? சரி கொண்டு திரட்டுமா?
ஆமாம்.
ஓகே நன்றி.
நன்றி.
ஓகே வெயிலுக்கு இருக்கா இங்கே இறக்கிறீங்க, கொஞ்சம் இடம் விடுங்க வெயிலுக்கு விடாங்க. ஆ
அவர் அவ இந்த குடும்பத்தாருக்கு நன்றி.
ஓகே உடுப்பையும் சாப்பாடையும் தந்தது நன்றி. ஓகே நன்றி.
நன்றி.
ஓகே
இதை செய்தவைக்கு நன்றி.
ஓகே சரி, நானும் வந்து பாலா அண்ணாவுக்கும் ஸ்ரீ ராமச்சந்திரன் குடும்பத்துக்கும் வந்து என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பாலாவின் அண்ணாவினுடைய அம்மாவுக்கு வந்து என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஸ்ரீராமச்சந்திரன் குடும்பத்தினுடைய இந்த திருமண நிகழ்வை முன்னிட்டு நானும் சந்தோஷப்படுறேன். ரெண்டு பேரும் நினைச்சுமே நான் சந்தோஷப்படுறேன். என்னன்னு சொன்னால் தங்களுடைய அந்த பிறந்த அந்த நிகழ்வை வந்து எங்களுடைய மக்களோட வந்து கொண்டாடியதை நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன். உண்மைக்குமே நன்றி. ஓகே சாப்பிடுவோமாம்மா? ஓகே இது ம் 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 ம்
மாமா.
ஓ அங்கே அவருக்கு அளவான
சின்ன பிள்ளை சின்ன பிளேட்.
இங்கே ஒரு உங்களுக்கு வேறு யாருக்கு தெரியல? இந்த அம்மாவுக்கு
தம்பி இங்கே
சாப்பிடுங்க. அம்மா
தம்பி
உலகம் சாப்பிடுவீங்களா? ஆமாம், ஓமா.
தம்பி நாங்கள்
மட்டும் சாப்பிட்றது இல்லை, உங்களை மட்டும் நான் சாப்பிடுவேன். அவளை மட்டும் தான் நான் சாப்பிடுவேன்.
வேணாம் வேணாம் வேணாம், நீங்கள் சாப்பிடுங்க.
ஆறு ரூபா. ஆ
நான் இறைச்சி சாப்பிட்றேன். நீங்கள் சாப்பிடுங்க சத்தமா.
சொந்தங்கள் எல்லாரும் வந்து இன்றைய தினம் முதியவர்கள், விதவைகள், சின்னவர்கள், சின்ன பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் அந்த உணவு கொடுத்த செயற்பாட்டையும் அவர்களுக்கு இந்த உடைகள் வாங்கி கொடுத்த செயற்பாட்டையும் பார்த்துருப்பீங்க. இதை ரெண்டு பேர் இணைஞ்சு வந்து செஞ்சுருக்காங்க.
ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸ்லேருந்து பாலா அண்ணா வந்து தன்னுடைய அம்மாவினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு வந்து, அதாவது நாளைய தினம் அவங்களோட அம்மாவினுடைய பிறந்த நாள். ஸோ அதை முன்னிட்டு வந்து இந்த முதியவர்களுக்கான வந்து உடைகளை வந்து வாங்கி கொடுத்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் வந்து ஸ்ரீ ராமச்சந்திரன் அண்ணாவுடைய மகள் வந்து திருமண பந்தத்தில் வந்து இணைஞ்சு கொள்கிறார். ஸோ அதை முன்னிட்டு வந்து இந்த முதியவர்களுக்கு வந்து ஒரு நல்ல உணவு ஒன்றை வழங்குறதுக்காக வந்து பணம் ஒதுக்கியிருந்தவர். அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுந்தரலிங்கம் தவமணி தேவி பிறந்த நாள் வந்து பதினெட்டாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபது நாள் வந்து அவனுடைய அம்மா பிறந்த நாளை கொண்டாடுறா பாலா அண்ணாவுடைய. அதை முன்னிட்டு எனக்கு முப்பதினாயிரம் ரூபா பணம் ஒதுக்கியிருந்தவர் இந்த உடைகளை வந்து வாங்கி கொடுக்கறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் ஜதுசன் சாய்தாவின் திருமணத்தை முன்னிட்டு வந்து, அதாவது ஆகஸ்ட் பதினேழாம் தேதி இன்றைய தினம் வந்து ஜதுசன் சாய்தாவினுடைய திருமண நாள் நடக்குது. ஸோ அதை முன்னிட்டு வந்து இந்த முதியோர்களுக்கு வந்து உணவு வாங்கி உணவு செய்து கொடுக்கறதுக்காக வந்து எனக்கு நாற்பதாயிரம் ரூபா பணம் அனுப்பியிருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு பேருக்குமே வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏழைன்ற முகத்தில் வந்து ஒரு சிரிப்பை பார்க்குறதுக்கு வந்து இந்த ரெண்டு பேரும் வந்து காரணமாக இருந்திருக்கீங்க. ஸோ நன்றி அண்ணாக்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.